ஹலோ கைஸ், எல்லாம் இந்த வீடியோக்கு வந்து மறக்காமல் லைக் போடுங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா வந்து பேட்டில் த்ரூ the எவனில் சீசன் ஃபைவ்ல எபிசோட் ஒன் தேர்ட்டி சிக்ஸ் தான் பார்க்க போகிறோம். போன வீடியோ பார்த்துட்டு வந்துக்கிறேன், அப்போ தான் வந்து கதை கண்டினியூ வந்து லாஸ்ட்டாக புரியும். ஸோ ஒன் வீக் ஆச்சு வந்து நம்ம லாஸ்ட்டு வீடியோ போட்டு, ஸோ அதனால் பார்த்துட்டு வாங்க. ஸோ எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஸோ அந்த ரிலீம்குள்ளே வந்து போயிருப்பாங்க. ட்ரெஷர் ஹீரோவும் பார்த்தீங்கன்னா அந்த சோல் ஃபுட் ஆப்டைன் பண்ணிருப்பான். ஸோ அந்த நேரத்தில் நம்ம லிட்டில் பிரின்ஸ் யாரோ கூப்பிட்ற மாதிரி இருக்கும். அதான் போன செஞ்சோம். ஸோ இந்த எபிசோட் ஸ்டார்டிங்கில் வந்து எல்லாருமே பார்த்தீங்கன்னா வந்து இருக்க. ஸோ அந்த ஹீரோ வந்து பேச ஆரம்பிக்கிறான், இது ரொம்ப ஸ்ட்ரேஞ்சாக இருக்குது, இந்த இடத்துல தான் அந்த ஃபீலிங் வந்து வந்துச்சு, ஆனால் எதுவுமே இல்லையா அப்படின்னு ஹீரோ பேசிட்டு இருக்கா. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து நம்ம சின்ன பொண்ணு பேசிட்டு இருக்கா, கண்டிப்பாக எனக்கு தெரியும், ஏன்னா இங்கே இருந்தால் எனக்கு ஃபீலிங் வந்துச்சு, ஆனால் இங்கே ஒன்றுமே இல்லையா. உடனே நம்ம பியர் ப்ரோ போகிறீங்க, இந்த ஒட்டஞ்ச செவுரு தவிர வேறு எதுவுமே இல்லை பாஸ் அப்படின்னு போயிட்டு திடீர்னு ஒரு அட்டி நம்ம பியர் ப்ரோக்கு அவரு திருச்சிட்டு வந்து விடுறா. ஸோ ஹீரோ போய் வந்து அவர் வந்து அசால்ட்டு விடுவான். அப்போ தான் தெரியுது அந்த இடத்துல ஏதோ பேரியர் இருக்க மாதிரி சொல்லிட்டு. ஸோ ரொம்ப தங் நன்றி அப்படின்னு மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தா இதை பார்த்து நம்ம ஜின்னியும் சொல்லிட்டு ஹீரோ வந்து கேட்பான், இது என்னவா இருக்குன்னுட்டா சின்னி சொல்லுவா, இது இது பீஸ்ட் ஸ்பிரிட் பேரியரா. ஸோ ஒரு ஹை லெவலான பீஸ்ட், ஹை லெவல் பவர் கொண்ட பீஸ்ட் வந்து கடைசி தருவாயில் வந்து உருவாக்குற ஸ்பிரிட் பேரியர் தான் இந்த பேரியர் அப்படின்ட்டு அவளும் போய் அதில் கை வைக்க ஆரம்பிக்கா. ஸோ அவளோட எனர்ஜி பார்த்தீங்கன்னா அந்த வந்து பேரியர் கொஞ்சம் ரியாக்ட் ஆகுது. அதுக்குள்ளே வந்து நல்லா பயங்கரமான ஆறா வந்துட்டு இருக்கு. ஹீரோ சொல்கிறான், இது வந்து வாய் டிராகன் அது இந்த கிளானை சேர்ந்தா இருக்கணும்னு இருக்கா. திடீர்னு சின்ன பொண்ணு சின்ன சின்ன ஒரு மெமரி இல்லை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரூபாய் பதறிட்டு வரா. என்ன ஆச்சுன்னு போய் கேட்டுக்கிட்டு இருக்க. இந்த ஆறா இந்த ஆறா இந்த டைக்ஸு டிராகன் இது மட்டும் கிடையாது, அது கூடவே ஹெவன் டீமன் ஃபீனிக்ஸ் அதனோட ஆறாவும் சேர்ந்து வந்திருக்கு. கண்டிப்பாக நான் இதுக்குள்ளே வந்து போய் அவனுக்கு என்ன இருக்கு நான் பார்த்தான்ட்டு அவ்வளோ கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பேரியரை ஒட்டைக்க ட்ரை பண்ணிருக்கா. அந்த இடத்துல ஃபோர்ஸ் கொடுக்க அந்த இடத்தையும் ஒட்டுச்சு. இப்போதான் அதனோட ட்ரூ ஃபார்மே வெளியே வருது. அந்த இடமே பார்த்தீங்கன்னா அது ஹெல் மாதிரி வந்து இருக்கு, அங்கே பாருங்க அப்படின்னு சொல்ல ஆரம்பிக்க. அதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு அரேனா மாதிரி இருக்குது கைஸ். அந்த அரேனாக்கு ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா டைக்ஸு டிராகன் வாய் டிராகனும், இன்னொரு பக்கம் வந்து ஹவன் டீமன் ஃபினிக்ஸ் இது மாதிரி கட்டுறாங்க. அதுக்கு நடுவில் ஏதோ மரம் மாதிரி கட்டுறாங்க. இதை பார்க்க சின்ன பொண்ணு, நான் இது வந்து நான் அதை பற்றி வந்து படிச்சிருக்கேன், இது வந்து அரேனா ஹை லெவலான பீஸ்ட் வந்து சண்டை போட்டுடும். இந்த டைக்ஸு டிராகன் அப்புறம் வந்து அப்புறம் இந்த ஃபீனிக்ஸ் சண்டை போட்டிருக்கா. இந்த ரெண்டு இனங்களும் எல்லா பீஸ்ட்டுமே சப்ரஸ் பண்ணி இன்ன வரைக்கும் வந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிருக்கா. ஸோ நான் நினச்சது மட்டும் கரெக்டாக இருந்தா இந்த இடத்துல டிராகன் ஃபீனிக்ஸ் ஆர்ஜின் ஃப்ரூட் இருக்குன்ட்டு அந்த இடத்துல சின்ன பொண்ணு வந்துட்டு அதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு மரம் ஒன்று இருக்குது. அந்த மரத்தை வந்து ரெண்டு கலர் கலந்த மாதிரி அதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா அந்த டிராகன் ஃபீனிக்ஸ் ஆர்ஜின் ஃப்ரூட் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. இதை பார்த்து சின்ன பொண்ணு நான் என்ன கனவு கண்டுக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரே சரியான ஷாக்கில் இருக்கா. இது வந்து எங்கள் வந்து ஏன்ஷியன் படிவங்கள் இதை பற்றி நான் படிச்சிருக்கேன், எங்கள் கிளானோட ட்ரெஷர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. இது சொல்லுவோம் அது வந்து பயங்கரமாக எனர்ஜி எமிட் ஆகிட்டு இருக்குன்னா கண்டிப்பாக இது அந்த ஃப்ரூட் தான் அப்படின்ட்டு அவளும் எடுக்க போயிடா. ஸோ இதை நான் கண்டிப்பாக எடுத்துட்டு என் டிராகன் லேண்டுக்கு போய் இது மட்டும் அந்த ஃபீனிக்ஸ் கிடைக்கவே கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கா. அந்த இடத்துல திடீர்னு பார்த்தீங்கன்னா வாயிட்ட ஒட்டச்சிட்டு பார்த்தீங்கன்னா வந்து அவன்ல டீமன் ஃபீனிக்ஸ் அந்த கிளான் ஒன்று வருது கைஸ். அந்த கிளானை பார்த்து எல்லாருமே நம்ம திரும்பவும் மியூட் பண்ணிட்டோம் அப்படி சியோயான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் முறைச்சிட்டாங்க ரெண்டு டீமும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த ஃபீனிக்ஸ் டீம் இந்த இடத்துல வந்துகிட்டு இருக்கு. ஸோ வந்து எல்லாருமே பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஃப்ரூட்டை பக்கம் சின்ன பொண்ணு உடனே வந்து நான் அந்த ஃப்ரூட்டை கண்டுபிடிச்ச ஒழுங்கு இங்கே போங்க, இது எங்கள் கிளானோட ட்ரெஷர் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கா. அந்த இடத்துல பாய் டிராகன் கிளான் சொன்னோன்ட்டு இந்த இடத்துல இதை பார்க்குற எல்ஃபோ சொல்லிட்டு இருக்கா, ஒழுங்கு எங்கே போயிட்டு இல்லைன்னா எல்லாம் சப்போத்தச்சி வந்து சமாதி கட்டணும். இதை பார்த்த பியர் ப்ரோ என்ன தைரியம் உனக்கு இப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து இருக்கா. இதை பார்த்தீங்கன்னா வந்து ஸோ டிராகன் வேரா, ஏன்ஷியன் டிராகன் வேரா, உங்கள் கிளான்லாம் வந்து சவுண்டு போட்டு பேச தகுதி இல்லைன்னு சொல்லிருக்கா. உடனே நம்ம ஃப்ளேம் மெம்பர் சொல்லு, சரி அப்போ சண்டை போட்டு பார்த்தலாம் வா அப்படின்ட்டு அவரும் சண்டைக்கு வாடான்ற மாதிரி கூப்பிட்டுக்கிட்டு இருக்க. ஸோ ஃபைட் ஆரம்பிக்கிற மாதிரி காட்டுறாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த ஃபீனிக்ஸ் சொல்லிட்டு இருக்காங்க, சின்ன பசங்களா ஒழுங்கு முறையாக தான் இங்கேருந்து போயிடுங்க, இல்லைன்னா மொத்த பேரையும் வந்து கொன்னுடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் பாராட்டிக்கிட்டு ஹீரோ சொல்லுவான், என்னை தாண்டி எவன் அந்த ஃப்ரூட் மேலே கையை வைக்கிறான் நானும் தான் பார்க்குறேன்னு இன்னைக்கு அப்படின்ட்டு அவனும் பப்பட்டாரமே எடுத்து போடா. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இவ சொல்லி நினைக்கிறான் அந்த இடத்துல, சே அப்பவே நினைச்சேன் இதை அபகரிக்கும் போது திரும்ப நமக்கு வந்து எதிராக வந்து நிற்கும்ட்டு அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருக்கா. இந்த இடத்துல இந்த இடத்துல சொல்லிருக்கான், அட்டாக் பண்ணுங்க, ஒருத்தரையும் உயிரோட விடாதீங்கன்னு சொல்லிட்டு இந்த வந்து இங்க வந்து ஃபீனிக்ஸ் அவரும் சொல்லிக்கிட்டு இருக்கா. ஃபைட் ஆரம்பிக்குது. இந்த இடத்துல முதல்ல ரெண்டு பேரும் ஃபைட் பண்ணுறது என்ன, நம்ம பியர் ப்ரோ அப்புறம் அந்த டைகர் வந்து அவனு தான். ஸோ ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி மாற்றிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து டைகர் சொல்லுவான், நீ வீக்காக இருக்குன்னா நம்ம பியர் ப்ரோ விட்டு அடிச்சுட்டு இப்போ தான் சொல்லுவார், டேய் நான் இன்னுமே என்னோட ஃபுல் ஸ்ட்ரென்த்தையே வந்து காட்டடா, உனக்கு ஃபுல் ஸ்ட்ரென்த்து தெரியாம எப்படி எப்படி பேசுனா, வாடா வாடா அச்சிக்கலாம் அப்படின்ட்டு நம்ம பியர் ப்ரோவும் கூப்பிட்டு இருக்க. அப்படியே ஃபைட் போயிட்டு ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா தண்டர் யூஸ் பண்ணுறது தண்டர் மாஸ்டர் பார்த்தீங்கன்னா நம்ம லிட்டில் ஃபேர் டேரக்டர் அடிச்சு சின்ன பண்ணி நீ வீக்காக இருக்கணும் அப்போ தான் தெரியுது கொஞ்சம் அளவு கையில் பாய்சன் வச்சுட்டாரு, என்ன தைரியம் இருந்தால் எனக்கு என்னை பாய்சன் வச்சிருப்பாருன்னு சொல்லிட்டு லிட்டில் ஃபயர் டாக்டரை வந்து வாடா சண்டை போட்டு பார்த்தோன்னா நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃப்ளேம் எம்பர் அப்புறம் அந்த வவ்வால் அவள் தான். ஸோ அந்த வவ்வாலை எக்ஸ்ட்ரா வெப்பன் வச்சு அடித்தாலும் நம்ம ஃப்ளேம் எம்பர் ஃப்ளேம் வச்சு அசால்ட்டாக வந்து இது பண்ணுறாரு. அவர் சொல்கிறாரு, நீ ரொம்ப வீக்காக இருப்ப போலியப்பா, உன்னை நான் பெருசாக எக்ஸ்பெக்ட் பண்ணேன் அப்படின்ட்டு இவரும் பார்த்தீங்கன்னா வந்து இதில் கலாச்சிக்கிட்டு இருக்கா. ஸோ நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா அந்த எல்லா பப்பாட்டு குடியும் பார்த்தீங்கன்னா அந்த ஃபீனிக்ஸ் எடுத்து சமாளிச்சுட்டு இருக்காரு. இந்த பப்பாட்டு எல்லாருமே வந்து ஜாங் லெவலில் தான் வந்து இருக்குது. பட் இருந்தாலும் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரென்த்தாக இருக்குது. ஒன்றா இருக்கணும்னா திடீர்னு அங்கே பார்த்தீங்கன்னா அந்த ஜுன் லெவல் பப்பாட்டு பதில் அந்த பப்பாட்டு வந்து அடிக்க ஆரம்பிக்குது இவரை. ஸோ ரெண்டு பேருக்குள்ள ஃபைட் இப்படியே போய்கிட்டு இருக்கு. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா வந்து இந்த இடத்துல வந்து குவிங்கர் என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, எல்ஃபு ஒழுங்காக வந்து அந்த ஏன்ஷியன் சோலை சமன் பண்ணு அப்படின்னு சொல்லிருக்க. ஓகே எல்டர் அப்படின்ட்டு இவ என்ன பண்ணுறா அப்படின்னா ஏன்ஷியன் சோலான அங்கே இருக்கிற ஸோ அந்த கெமல்லி டீமன் ஃபீனிக்ஸோட சோலை வந்து சமன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க இந்த இடத்துல. இதை பார்த்த சின்ன பொண்ணு வந்து அடிங்க ஏழை நீ மட்டும் தான் சமன் பண்ண, உனக்கு மட்டும் சமன் பண்ண தெரியுமா அப்படின்ட்டு அவளுமே பார்த்தீங்கன்னா சமன் பண்ணிட்டு போயிருக்க. இந்த பக்கம் ப்ளூக்கும் ஹீரோக்கும் சரியான ஃபைட்டு. ஹீரோ திரும்பி பக்கம் அதுலேருந்து அந்த சோல் வந்து எக்கச்சக்க பவர் வந்து ரிலீஸ் ஆகிட்டு மாதிரி ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா அது ஒட்டச்சிக்கிட்டு அந்த ஏன்ஷியன் சோலே பார்த்தீங்கன்னா வெளியே வருது. ஸோ வந்து ஏன்ஷியன் டைமில் இருந்த ஹெவன்லி டீமன் ஃபீனிக்ஸோட சோல் பார்த்தீங்கன்னா வெளியே வந்து கத்திக்கிட்டு இருக்க. அது மேலே ஃபுல்லாக ஃபயர் தெரிச்சுக்கிட்டு போய்கிட்டு இருக்கு. அந்த ஃபயர் எனர்ஜி ரொம்ப கொடூரமாக இருக்கு. ஸோ இந்த இடத்துல ஹீரோ நினைக்கிறான் இது பெரிய பிரச்சனை ஆச்சு, இதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கஷ்டம்னா இந்த பக்கம் சின்ன பொண்ணா இந்த உள்ள பெரிய பொண்ணா அழகியா மாறிட்டு அவளுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்மேஷன் போட அங்கே இருக்கிற டைக்ஸு டிராகனை எழுப்ப வந்து ட்ரை பண்ணிருக்கா. இந்த இடத்துல வந்து இது வந்து பார்க்குற அந்த எல்டர் வந்து நினைக்கிறான், இந்த டிராகனோட சோல் வெளியே வந்துச்சுன்னா இந்த இடத்துல வந்து ரொம்பவுமே கஷ்டமாயிடும். ஸோ கண்டிப்பாக உன்னோட சோல் வச்சு முதல்ல அவளுக்குள்ள அந்த டிராகன் சோல் வெளியே வரக்கூடாது அப்படின்ற இவ்வளவுமே பார்த்தீங்கன்னா வந்து அந்த ஃபீனிக்ஸும் வந்து எக்கச்சக்க அட்டாக் வந்து நம்ம சின்ன பொண்ணு பண்ணோம். என்னடா சின்ன பொண்ணு என்னடா அப்படின்னு பார்த்துட்டு இருக்கோம். அது எல்லா அட்டாக்கும் வந்து மோதி அந்த இடத்துல பெரிய பிளாஸ்ட். ஸோ என்னடா சின்ன பொண்ணு அடி போட்டு உள்ள இருந்த கொஞ்சம் பாய் டிராகன் வெளியே வர பாருங்க, வரசலாக இருக்கும். பாய் டிராகனும் வெளியே வந்து கர்ச்சிக்கிட்டு இருக்கு. அந்த இடத்துல அந்த பாத்துல மிரண்டு போயிடுங்க. ரெண்டு ஏன்ஷியன்ட் டைம்ல இருக்க பீஸ்டா இந்த பக்கம் நம்ம சின்ன பொண்ணு கண்ணை திறப்பா பாருங்க, அவரு கண்ணே கோல்டன் கலர்ல இருக்கும். ஸோ வந்து கண்ணு வந்து பக்கத்துல பாய் டிராகன் வந்து நிற்கும் பாருங்க, பயங்கரமா இருக்கும். அது ஒரு கர்ச்சிக்கும் பாருங்க, கொடூரமா இருக்கும். ஸோ அது அந்த பக்கம் கர்ச்சிக்க, இந்த பக்கம் வந்து ஃபீனிக்ஸ் வச்சு ரெண்டு நடுவுலுமே பார்த்தீங்கன்னா வந்து ஃபைட் ஸ்டார்ட் ஆகிற மாதிரி காட்டுறாங்க. இந்த பக்கம் டிராகன் போன அந்த வாலில் பார்த்தீங்கன்னா வாயில உடச்சிட்டு போயிட்டு இருக்க. ரெண்டுமே வந்து அட்டாக் பண்ண ஆரம்பிச்சு ரெண்டுமே கொடூரமாக பாஞ்சிட்டு இருக்க நேரத்தில். ஸோ ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபீனிக்ஸ் தான் வந்து டிராகன் வந்து பவர் வந்து சப்ரஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபீனிக்ஸோட பவர் அதிகமாக இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. டிராகனை வந்து அடிச்சு கிழ டிராகன் உடனே ரக்கே வந்து கடிக்க ஆரம்பிக்க பாருங்க. ஸோ ரெண்டு நடுவில் ஃபைட் இப்படியே வந்து போய்கிட்டு இருக்கு. ஒரு கட்டத்தில் வந்து ஃபீனிக்ஸ் அடிச்சு கீழே தள்ளி விட வாய் டிராகன் மேலே கத்திக்கிட்டு நின்றுக்கிட்டு இருக்கு இந்த இடத்துல. ஸோ எல்லாமே பசங்க அந்த ஃபீனிக்ஸ் வந்து கீழே வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. இந்த பக்கம் ரெண்டுமே சண்டை போட்டு அதனோட ஃபைனல் அட்டாக் பண்ணது வந்துட்டு இருக்க. இந்த பக்கம் வாய் டிராகனை பார்த்தீங்கன்னா கொடூரமாக வந்து திரும்ப ஃபைனல் அட்டாக் பண்ணது. ஸோ ரெண்டுமே வந்து மோத ஆரம்பிக்க அந்த இடத்துல பார்த்தா பெரிய பிளாஸ்ட், சுற்றி இருக்கிற அந்த டைமண்ட்ஸ் எல்லாம் கிராக் விட்டு சல்லி சல்லியாக நொறுங்க ஆரம்பிச்சு பெரிய பிளாஸ்ட். என்னடா ஆச்சு அப்படின்னு கொஞ்சம் இந்த இடத்துல அந்த ஃபீனிக்ஸோட ஒட்டு மொத்தமாக அழிஞ்சு போச்சு. ஒயிட் டிராகன் தான் நின்றுட்டு இருக்கு. இந்த இடத்துல பார்த்தா இவன் சொல்றா, ஸோ என்னோட ஃபீனிக்ஸோட சோழது வந்து தோத்துருச்சா அப்படின்னு டென்ஷன் ஆடுறா. எழுத்து சொல்றாரு. சரி ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ணுறதுன்னு தண்டர் கேட்டு இருக்க. ஸோ எல்லாரும் ரிட்ராக்ட் ஆகும், அவங்க இந்த ரிலி மட்டும் வெளியே வரட்டும், இந்த டிராகன் இருக்கிற வரைக்கும் யாராலையும் ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. எல்லாருமே வந்து வெளியே போகிறாங்க. அந்த இடத்துல சின்ன பொண்ணு மழைக்க மாட்டேங்குது, எனர்ஜி காலி ஆகிட்டு. இதை பார்க்குற ஹீரோ வந்து இந்த மாதிரி லிட்டில் கேர்ள் அப்படின்னு சொல்லிட்டு அவனுமே வந்து நம்ம பிரின்சஸ் வந்து பிடிப்பான், லிட்டில் பிரின்சஸை. இது வந்து நம்ம பியர் கேட்பார். ஸோ உங்களுக்கு ஒன்றும் அழகே இல்லை, எனக்கு கொஞ்சம் எனர்ஜி தான் ட்ரைனாக இருக்குது, அந்த ஃப்ரூட்டை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. இவங்களுமே பார்த்தீங்கன்னா வெற்றிகரமாக அந்த ஃப்ரூட்டை வந்து எடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம சின்ன பொண்ணு வந்து நல்லா சாப்பிட்டுட்டு போயிட்டு இருக்கப்பா, எனர்ஜி தான் ஆயிடுச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ அந்த ஹெவன் லெவல் ஃபைட்டிங் ஸ்கில் வந்து நான் உனக்கு கண்டுபிடிச்சி தரேன், ஏன்னா ஸ்மெல்லுன்னு தப்பிக்க முடியும்ட்டு. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு அல்கமி பண்ணுற இடமா இருக்கும். ஸோ இந்த இடத்துல எனக்கு வந்து ரொம்பவுமே நல்ல ஸ்மெல்லாம் வருதுப்பா, கண்டிப்பாக இந்த இடத்துல ட்ரெஷர் இருக்கும் நம்புறேன் அப்படின்னு சின்ன பொண்ணு கூட்டு வந்திருக்கேன். ஹீரோ அதை பார்க்குறான். ஸோ இங்கே இருக்கிற இந்த பாய்சன் கிராஸ் ரொம்பவுமே கொடூரமானது. ஸோ எல்லாருமே வந்து சேஃப்டியாக இருங்க, அவசரப்பட்டு வந்து இது பண்ணுங்க. அந்த இடத்துல நிறைய பில்லு இருக்கும் பாருங்க. சின்ன பொண்ணு ஐயோ பில்லு சூப்பர் அப்படின்னு போக ஒரு நிமிஷம் இல்லை அப்படின்ட்டு உனக்கு நான் பில்லு தரேன், அதுக்கு முன்னாடி இருந்து இந்த பில்லை வந்து எடுத்துக்க, எந்த பில்லையும் சாப்பிடாத அப்படின்னு சொல்லி தான் வந்து ஹீரோ அனுப்புறான். சின்ன பொண்ணு அதெல்லாம் கண்டுக்க உடனே இப்போ அங்கே பில்லு எடுத்துட்டு ஆறு சாப்பாடு போக திடீர்னு ஹீரோ வந்து அந்த புடிக்கணும் இந்த இடத்துல நான் இது அது சொல்லியிருக்கேன்ல சாப்பிடாத அப்படின்ட்டு. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து நம்ம ஃப்ளேம் மெம்பர் சொல்லுது. ஸோ இந்த இடத்துல லெஜண்ட் பில்லு நைன்த்து கிரேட் பில்லு தான் நல்லா இருக்குன்னு சொல்லி சொல்லிட்டு திடீர்னு அங்கே ஏதோ சவுண்ட் கேட்குது. ஸோ எல்லாருமே என்னடா சவுண்ட் கேட்குது இந்த இடத்துல வந்து சவுண்ட் கேட்குதுன்னா நம்ம சின்ன பொண்ணு போய் செக் பண்ண போகிறாங்க. ஸோ சின்ன பொண்ணு போய் கபோர்டுக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னு பார்த்துக்கிட்டு அவಳು ஜஸ்ட் கொஞ்சம் ஓப்பன் பண்ணுறா. அந்த இடத்துல ஏதோ ஒரு குட்டி பீஸ்ட் இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அந்த குட்டி பீஸ்ட் ஏதோ வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்க இந்த சின்ன பொண்ணு பார்த்துட்டு யா என்ன க்யூட்டாக இருக்குது ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த பீஸ்ட் பற்றி தான் பயப்படுது. இது எனக்கு தான் அப்படின்னு பிடிக்க போக டான் பீஸ்ட் வந்து ஹீரோ ஷாக் ஆகிறோம். அந்த பீஸ்ட் பற்றி அப்படியே டெலபோர்ட் ஆகி அங்கே இங்கே எல்லா இடம் வந்து மாற்றி மாற்றி போயிட்டு யாரும் பிடிக்கவே முடியல. எல்லா இடம் தப்பிக்க பார்க்கறதால அந்த பீஸ்ட்டை ஒழுங்கு காட்டிட்டு இருக்கு, எல்லாரையும் பிடிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு ஒரு பேரியர் படம் பிடிச்சிருக்கு. இந்த இடத்துல நம்ம சின்ன பொண்ணு வந்து பேசுவாங்க, ஏன்டே தப்பிக்க முடியாது. ஹீரோ சொல்லுவான் இது வந்து டான் பீஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க இந்த இடத்துல. ஸோ இந்த பீஸ்ட் கிடைக்கிறது ரொம்பவுமே அற்புதமான விஷயம், ப்ரீஷியஸ் ஆனது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. ஸோ இது ஆக்சுவலி வந்து ஒரு பில்லாமல் அது வந்து இன்டெலிஜென்ஸாக இன்டெலிஜென்டால் இப்படி வந்து ஆகியிருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து நைன்த்து கிரேட் பில்லாக இருக்கும்னா நைன்த்து கிரேட் பில்லில் ஒரு eight colour so pill tribulation அதிலேருந்து வந்ததாக இருக்கலாம் அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு ஹீரோ சொல்லிட்டு இருக்கு. ஸோ இதை கட்டுப்படுத்துறது என்கிட்ட ஒரு வழி இருக்கா அப்படின்னு மாதிரி ஹீரோ வந்து சொல்லுவான். ஹீரோவும் வித்தியாசமான அந்த பீஸ்ட்டை பார்க்க. ஸோ எனக்கு சீனில் பண்ணா வந்து அந்த பீஸ்ட் பில்லு சாப்பிட்டு ஹீரோ சிக்ஸ்த் கிரேடுலாம் விட்டு ஊட்டி விட்டுருக்காங்க. சில நேரத்தில் லிட்டில் ஃபேட் ஆகட்டும் ரெண்டு பொண்ணுங்களுமே இந்த பீஸ்ட் ஆகட்டும் பார்த்துருக்கா. இந்த பக்கம் சின்ன பொண்ணுங்களும் சரியான டென்ஷன் காய்ச்சி இந்த இடத்துல. இந்த இடத்துல பார்த்தா சின்ன பொண்ணு டேய் அடிச்சு விட்டு நீ சூப்பராக நல்லது அந்த இந்த பீஸ்ட்டு எல்லா பிள்ளையும் வந்து கொடு, ஆல்ரெடி சிக்ஸ்த் கிரேட் அப்படின்ட்டு கொடுத்துட்டு அந்த பொண்ணு கோச்சிக்கிட்டு இருக்கு. இந்த இடத்துல என்கிட்ட பேசாதடா போடா அப்படின்ட்டு. இந்த இடத்துல வந்து லிட்டில் பிரின்சஸ் வந்து அவனுக்கான பில்லு அப்படின்னு செவன்த் கிரேட் பில்லு கொடுப்பான். சரி சரி செவன்த் கிரேட் பில்லு கொடுத்தனால அவனை மனுஷன் போடா போடான்னு இருக்கு. அந்த பீஸ்ட் திடீர்னு எடுக்கிறான். யாராடா அந்த இடத்துக்கு வந்த அந்த பொண்ணும் பார்த்தீங்கன்னா இந்த பீஸ்ட் எனக்கு அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு அவளும் இந்த இடத்துல சொல்லிக்கிட்டு இருக்கா. ஸோ இந்த பொண்ணு யாருங்கிறத நிறைய பேர் நீங்கள் வந்து கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த அந்த ஜேடைஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த த்ரீ லீஃப் ஜேடைஸ், அந்த பொண்ணு அந்த பொண்ணு வந்து நம்ம லேண்ட் அப்படின்ற மாதிரி லேண்ட் பொண்ணு அவளை நம்ம சொல்லியிருப்போம். I think ஒரு சீசன் த்ரீ அந்த ஃபோர் அந்த ரேஞ்சில் வந்து வந்திருப்பா. திரும்பவும் வந்து எதுக்கு தான் வந்து ஹீரோவுக்கு அகேன்ஸ்டாக ஆக்சுவலி ஹீரோ தான் அப்படிங்கிறது அவளுக்கு தெரியுமாங்கிறது இன்னும் தெரியல. ஸோ அடுத்த எபிசோடில் தான் வந்து என்ன மே விஷயம் அப்படிங்கிறது வந்து தெரியும். ஸோ மறக்காமல் இந்த வீடியோவுக்கு வந்து லைக் போடுங்க. ஓகே, ஸோ இன்னொரு விஷயம் என்னென்னா திரும்பவும் வந்து ஃபீவர் ஸ்டார்ட் ஆகிவிட்டது. நமக்குன்னே இப்படி நடக்குமா இல்லை நம்மளா போய் எல்லாத்தையும் அமைச்சிக்கிறோமாங்கிறது எனக்கு இன்னுமே புரியல. நேற்று வெளில போன இடம் கொஞ்சம் ஃபுட்டு ஒன்று சாப்பிட்டேன், அது ஒத்துக்கல போல். அந்த தண்ணி குடிச்சதுலேருந்து சலிப்பாகவே இருக்குது. வாய்ஸும் அந்த அளவுக்கு பேசவே முடியாத நிலமையில இருக்கேன். I don't know என்ன ஆக போகுதுன்ட்டு பார்க்கலாம். முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக நான் அடுத்தடுத்த வீடியோஸ் எப்படியோ போட ட்ரை பண்ணுறேன். Okay, bye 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 bye. இந்த வீடியோவுக்கு மறக்காமல் வந்து லைக் போட்டுருங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுங்கிற உங்கள் கமெண்ட் வந்து கொடுத்துட்டு போங்கப்பா.